கிளிமஞ்சாரோ கிளிமஞ்சாரோ என்பது ஒரு மலையின் பெயர். கிளிமஞ்சாரோ. அந்த மலை எங்கே இருக்கிறது என்றால் ஆப்பிரிக்கா நாட்டில்தான் இருக்கிறது. அதை பற்றி நான் பல வருடங்களுக்கு முன்பே அதை தெரிந்து வைத்திருந்தேன். எங்கே இருக்கிறது, அங்கே மக்கள் எப்படி வாழ்கிறார்கள், என்ன என்ன விலங்குகள் இருக்கிறது என்றெல்லாம் நான் முன்பே படித்து தெரிந்திருந்தேன். மச்சுபிச்சு என்ற ஒரு மலையும் இருக்கிறது, ஆண்டஸ் மலை. ஆனால் அந்த மலை இருக்கக்கூடிய இடத்தின் பெயர் மச்சுபிச்சு. அந்த பெரு நாடு இருக்கிறது. அங்கே வாழ்ந்த மக்கள் எல்லோரும் தரைக்கு வந்துவிட்டார்கள். மலையிலிருந்து தரைப்பகுதிக்கு வந்துவிட்டார்கள். காரணம், அங்கே அவர்களால் இருக்க முடியாமல் படையெடுப்பு, ஸ்பானிஷோட படையெடுப்பு, எல்லோரும் வந்துவிட்டார்கள். அந்த இடம் சுற்றுலா மையமாக இருக்கிறது. இதெல்லாம் எதற்காக நான் சொல்கிறேன் என்றால் அதன் காரணம் உங்களுக்கு தெரியும் பொழுது புரிய வரும். கிளிமஞ்சாரோ, கிளி என்பது தமிழ் பெயர், மஞ்சரோ என்பது மஞ்சளிலிருந்து வந்த ஒரு தமிழ்ச்சொல், கிளிமஞ்சாரோ. அதுபோல மச்சு பிச்சு, மச்சு என்றாலே மாடி என்று பொருள். மச்சு வீடு என்று வழக்கத்தில் இருக்கிறது. அது வீடு போல அமைந்திருப்பதால் அதை மச்சு பிச்சு என்று பெயர் வைத்துள்ளார்கள். தமிழர்கள் உலகமெங்கிலும் அவர்கள் பயணப்பட்டு பல இடங்களில் தமிழ் மொழியையும் தமிழ் கலாச்சாரத்தையும் அவர்கள் செய்துள்ளார்கள். குவாத்தமாலா என்ற ஒரு நாடு இருக்கிறது. மாலா என்பதும் தமிழ் பெயர்தான். மாலை, பூமாலை என்று நம்மால் சொல்ல முடியும். குவாத்தமாலா அதுவும் தமிழ் பெயர்தான். இதெல்லாம் தமிழர்கள் உலகமெங்கிலும் பயணப்பட்டு அவர்களுடைய வாழ்க்கை முறையை, உணவு வகைகளை எல்லோருக்கும் தெரிவித்தார்கள் என்பதுதான். ஸோ மச்சுபிச்சு, கிளிமஞ்சாரோ, குவாத்தமாலா இதெல்லாம் பலருக்கு தெரியாமல் போய்விடும். இதை யூடியூபில் வழியாக நான் பலரும் அறிந்து கொள்ளும் பொழுது நாம் யார், எங்கெல்லாம் சென்றோம், எப்படியெல்லாம் பெயர்கள் வைத்தோம் என்பது தெரிய வரும். அதுதான் இந்த பதிவின் நோக்கம். இந்த காலை வேளை குளிர்ச்சியாக இருக்கிறது. நேற்று பெய்த மழையினால் இன்று காலை குளிர்ச்சியாக இருக்கிறது. அது மகிழ்ச்சியை தருகிறது.